இந்த ஓங்காரக்குடில் என்ற புண்ணிய ஸ்தலத்தில் நாம் வந்து உங்களு நம்மளுடைய திருவடியை வைப்பதே பெரிய புண்ணியம். இந்த முன்ஜென்ம தொடர்பு இல்லையா, அதுபோல இந்த ஓங்காரக்குடில் மண்ணை தொட்டு விட்டாலே அந்த தொடர்பு லேசாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதற்கும் பிறகு பற்ற வேண்டியது நம்ம கடமை. அப்படி எதுக்கு நான் சொல்றேன்னா, எவ்வளவோ பேர் வந்து மீடியாலாம் நிறையா இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க, பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு. அதற்கு பின்புலத்தை போய் பார்த்தா தப்பாக இருக்கும், பெரிய ஆடம்பரமாக இருக்கும். பெரிய ஆடம்பரத்தை பார்த்து தான் எல்லாருமே போய் உள்ளார விழுவுறாங்க, தேனில் விழுந்த ஈ மாதிரி போய் சிக்கிக்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய ஓங்காரக்குடிலாசான் கோடி கோடியாக பணம் வந்த பொழுதும் அந்த கோடிகளை எல்லாம் அள்ளி உணவாக அள்ளி அள்ளி பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இன்றைக்கு இருபது கோடி பேருக்கு மேலே மக்கள் இந்த புண்ணிய ஸ்தலத்தை சாப்பிட்ருக்காங்கன்னா இது சாதாரண ஒரு காரியம் அல்ல. அதே சமயத்தில் அன்றாடம் வரும் அன்பர்களையும் அவர்களுக்கு உபதேசத்தை எடுத்து சொல்லி இந்த தானமும் தவமும் தான் செய்வராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே என்ற அந்த ஔவையாரின் கூற்று தான். அந்த நாற்பத்தஞ்சு வருஷமா இந்த சங்கத்தோட கொள்கை டே ஒன்றில் மொதல் நாளில் என்ன சொன்னாங்களோ அதுதான் இன்னைக்கு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஐயா சொல்றது, எங்கேயும் தேடி அலையாதே, இறைவனை தேடி எங்கேயும் நீ அலையாதே, இறைவன் உன் வீட்டுக்கே வரணுமா, அப்ப இறைவனுடைய நாமத்தை சொல்லு. யார் நாமத்தை சொல்லணும்? கிருபானந்த வாரியார் சொல்லுவார், வேலை உடையவனிடத்தில் வேலை கேள், இறை தேடுவதோடு இறையும் தேடு, முதுமைக்கு வேண்டின் இளமையில் தேடு. அப்ப யாரு இந்த வாசி வசப்பட்டாங்களோ, யாரு இந்த ஞான நிலையை அடைந்தார்களோ அவர்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும். அப்ப இவர் அந்த ஞான நிலையை அடைந்து இன்றைக்கு முருகப்பெருமானுடைய அவதாரமாக அந்த நிலைக்கு தன்னை உயர்த்தி கொண்டு, பெரும்பாலும் தான் பெற்ற இன்பத்தை வந்து மற்றவங்கள்ட்ட சொல்லி பார்ப்பாங்க, கேட்கலன்னா எதுக்குப்பா அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கணும் போயிடுன்னு சொல்லிட்டு அவங்க அவங்களும் அவங்கவுங்க வேலையை முடிச்சுக்கிட்டு தான் காடுகளிலும் மலைகளிலும் இருந்து அவர்களுடைய தவத்தை முடித்துக்கொண்டு அவர்கள் சித்தி பெற்றார்கள் என்பதாக நம்ம படிச்சிருக்கோம். ஓங்காரக்குடிலாசான் ஒருவர் தான் தான் பெற்ற அந்த இன்பத்தை மற்றவர்களுக்கும் பகிரணும். பகிர்ம்போது இதுவரைக்கும் அவருக்கு வந்த எல்லாரும் பாருங்க, பெரும்பாலும் எல்லாருமே வந்த சொத்துக்கள் சுகங்கள் எல்லாத்தையுமே பாதியை கொடுப்பாங்க, இல்லை பத்து பர்சன்ட் கொடுப்பாங்க, இருபது பர்சன்ட் கொடுப்பாங்க. இருபது சதவீதத்தை மாத்திரம் கொடுத்துட்டு மீதி பூரா அவங்க சொத்து சேர்த்துக்குவாங்க. எனக்கு தெரிந்து நானே பத்தொன்பது வருஷமா வந்துக்கிட்டு இருக்கேன். பத்தொன்பது வருஷமா ஐயா வந்து ஒரு ரெண்டு வேஷ்டி, ரெண்டு துண்டு, ரெண்டு சட்டை, இதுதான் அவருடைய சொத்து. மீதி எல்லாம் வர்றதை பூரா அந்த மதம் கொண்ட யானை அள்ளி வீசுறது மாதிரி உணவாக வழங்கி கொண்டிருக்கிறார்.